உயரம், தலையோட ஹைட் உயரம் சேர்க்காம சொன்னோன்னா ஒரு 30 இன்ச் வரைக்கும் உயரம் வரும் மேல்ஸ். ஃபீமேல் டாக்ஸ் வந்து ஒரு 27 இன்ச், 20. ரொம்ப அதோட டெம்பர்மெண்ட் தான் அடுத்தது. டெம்பர்மெண்ட் வேறு, பர்சனாலிட்டி வேறு. டெம்பர்மெண்ட்னா கூடவே பிறந்த குணாதிசயம்னு சொல்லலாம். பர்சனாலிட்டி மாறும். பர்சனாலிட்டி வந்து மாறும். எனவே சூழ்நிலையை தகுந்த மாதிரி நம்ம மனுஷனோட டியூன் பண்ணிக்கிற விதம். மோஸ்ட்லி இந்த டாக்ஸோட டெம்பர்மெண்ட் எப்படி இருக்கும்னா வெரி ப்ரொடெக்டிவ் டாக் டே, வெரி ப்ரொடெக்டிவ். புது ஆட்கள் அவ்வளோ சீக்கிரம் நம்பாது. அலூஃப்னு சொல்லுவோம், நம்பாது. ரொம்ப லாயல். லாயல்னால் அதுவும் அதை சார்ந்தவங்களையும் அதை சார்ந்த இடத்தையும் அது பொசசிவாக இருக்கும். அதுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அது விடாது. அதனால தான் இந்த டாக்ஸுக்கு ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். அது என்ன காரணம்னா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது கண்ணா, என்ன என் வாயில் வச்சு முழுங்கிறாத, கொடா உட்காரு, உட்காந்து சாப்பிடு, உட்காரியா, காலில் வச்சு இங்கே பாரு, என் பேண்ட்லாம் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பாரு, உட்கார். கீழே போறியா? சரி, கீழே வந்தாலும் இப்படி உட்காரணும், இங்கே தான் உட்காரணும், அங்கெல்லாம் போவேணாம், தள்ளு வா. நீ அங்கே போனேன்னா என்ன பண்ணுறேன்னு தெரியாது, பேசாமல் பாடு. ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப இன்டெலிஜென்ட். ஸ்மார்ட் அண்ட் இன்டெலிஜென்ட்டாக ஒரு டாக் இருக்கிறது வந்து ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் மோசம். ஏன்னா நான் ரொம்ப என்னுடைய பாஸை விட நான் ஸ்மார்ட்டாக இருந்தேன்னா அப்போ என்ன